ஒரு முதிர்ந்து ஒரு அறுவடை பக்கத்துல அதை அறுவடை பண்றாங்க.
ம் ம்
அப்படி அறுவடை பண்ண அந்த தாயை என்ன பண்றாங்க? கதிரை அறுக்கணும்னா உதுக்கணும்னா இப்படி தலையில தூக்கி அடிச்சா தாயை தலையில அடிக்கணும்.
ம் ஆ
சமைஞ்ச பெண்ணை பின்னாடி அடிக்கணும்னா நாத்தை பாதி பறிச்சு அதுல கீழே பார்த்தா அப்படியே சேரா இருக்கும்.
ம் ஆமா ம்
அந்த சேரை கீழே தட்டு அப்ப சமைஞ்ச பிள்ளை அதை பின்னாடி தட்டுனா அந்த சேரு உதிர்ந்து போயிடும்.
ஆ ஆ ஏன்னா நல்லா விவசாயத்தை பத்தி அழகா சொன்னீங்க.
அதனால ஆமா, என்ன பத்தி ஓ பழைய வசனம் பூரா வருது.
அதான் இன்னொன்னு சொல்லுவாங்க, ஏன்னா அடி பெண்ணுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி நுனி வீட்டுக்கு. ஆமாங்க, நீங்க சொல்றீங்கல்ல, அதே மாதிரிதாங்க.
சொல்லுங்க.
ஆமா, அடி பெண்ணுக்கு, நடு மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா, ம்,
ஒரு கருதை இருக்கிறோம், கருதை இருக்கிற பொழுது கொஞ்சம் விட்டு தானே இருப்பான். அப்ப இந்த அடின்றது பூமின்றது தாய் இல்லையா, பெண் இல்லையா?
ஆமா.
அதனாலவே அடி பெண்ணுக்கு, நடு மாட்டுக்கு, அந்த வைக்கல் மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு, நெல்லு வீட்டுக்கு.
இப்ப பொதுவா கோயிலுக்கு போறோம்.
ம் ம்
சிவன் கோயில்ல என்ன கொடுப்பாங்க?
சிவன் கோயில்ல
என்ன பிரசாதம்?
பிரசாதமா? சிவன் கோயில்ல என்ன வில்வ போட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. வேற என்ன சொல்றீங்க?
இல்ல அபிஷேகம் பண்ணுவாங்களா அர்ச்சனை பண்ணுவாங்களா?
அர்ச்சனை பண்ணுவாங்க.
அபிஷேகம் வேற அர்ச்சனை வேற. அபிஷேகம்னா பால்ல தேனுல தயிர்ல சந்தனத்தை, அதுக்கு பேர் அபிஷேகம்.
அபிஷேகம் பண்றது, தேனாபிஷேகம், பாலாபிஷேகம்.
அர்ச்சனைன்றது ஒரு பூவுலையோ மலர்லையோ பண்ணா அர்ச்சனை.
ஆமா,
அப்ப அபிஷேகத்துக்கும் அர்ச்சனைக்கும் வித்தியாசம் இருக்கு.
வித்தியாசம் இருக்கு.
இப்ப நான் என்ன கேட்க வர்றேன்னா, சிவன் கோயில்ல பிரசாதம் என்ன கொடுப்பாங்க?
பிரசாதம் திருநீர் கொடுப்பாங்க.
பெருமாள் கோயில்ல என்ன கொடுப்பாங்க?
அங்கே திருநீர் கொடுப்பாங்க, துளசி தீர்த்தம் கொடுப்பாங்க.
சரியா சொன்னீங்க.
ம்
அம்மன் கோவில்ல என்ன கொடுப்பாங்க?
அம்மன் கோவில்ல திருநீர் கொடுப்பாங்க,
என்ன கொடுப்பாங்க? குங்குமம் இல்லையா?
குங்குமம் கொடுப்பாங்க.
இப்ப சாமிக்கு ஒரு பூவை போட்டு சாமி கும்பிடுறோம்.
ம்
அந்த பூவை எடுத்து திருப்பி சாமிக்கு போட்டு கும்பிடலாமா? ஒரு பூவோ ஏதோ
ம் போட்டு கும்பிடக்கூடாதுல்ல, மறுபடியும் கும்பிடக்கூடாது.
கும்பிடக்கூடாது, கும்பிடக்கூடாது.
ஆமா, இல்ல கும்பிடக்கூடாதுல்ல.
அப்படி போட்டு கும்பிடலாமா? இல்ல ஒண்ணு கும்பிடலாமே, கேள்விப்படுறீங்களா?
அப்படியா? சாமிக்கு போட்டோம்னா அதை எடுத்து மறுபடியும் போட்டு கும்பிடக்கூடாது.
ஒண்ணு மட்டும் கும்பிடலாம். அப்படி
எங்க எங்க சொல்றீங்க, எப்படி சொல்றீங்க? செய்யலாம்.
எப்படி
நீங்க சொன்னீங்களா சிவன் சொன்னீங்க இல்லையா அர்ச்சனை.
கணமரிச்சா? சொல்லுங்க.
ஆமாங்க. ஆக வில்வ இலையை வந்து ஒரு அர்ச்சனை பண்றோம்னா அதை மறுபடியும் எடுத்து அர்ச்சனை பண்ணலாம்.
எத்தனை முறை? 7 முறை அர்ச்சனை பண்ணணும் இல்லையா?
ஆமாங்க.
7 தடவை அதை கழுவிட்டு அர்ச்சனை பண்ணக்கூடிய தன்மை எந்த இலைக்கு உண்டு அப்படின்னா வில்வ.
ம் ம் அப்படின்னா வில்வ இலைக்கு உண்டுங்க.
சரி, ஏன்னா வில்வ இலையை யாருக்கு அர்ச்சனை பண்றோம்?
ஆமாங்க. சிவபெருமானே.
சிவபெருமானுக்கு அர்ச்சனை பண்றோம்.
ஆமாங்க.
இப்ப சிவன் கோயில திருநீர் கொடுக்குறாங்க, பெருமாள் கோயில தீர்த்தம் கொடுக்குறாங்க.
ஆமாங்க.
ஏன்? ஏன்னா முடிசார்ந்த மன்னனாக இருந்தாலும் இறுதியில் பிடிசாம்பல் ஆவான் என்பதை காண்பிப்பது உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று சொல்றது சைவ மதம்.
ம்
சிவனை வணங்குறோம், அதனால திருநீர் கொடுக்குறாங்க.
ஆமா.
பெருமாள் கோவில் காக்கும் தெய்வம், நீரின்றி அமையாது உலகு.
ம் உலகு.
அப்ப உலகத்தை காப்பாத்தணும்னா நீர் வேணும்.
ம்
அதனால அந்த கோயில் என்ன கொடுக்குறாங்க?
ஆமா, துளசி தீர்த்தம்.
துளசி என்று சொல்லக்கூடிய அந்த தீர்த்தத்தை கொடுக்குறாங்க.
ம் ஆமாங்க.
இப்போ ஒரு சிவலிங்கம் இருக்கும் இல்லையா?
ஆ ஆ சிவலிங்கத்துல
அந்த சிவலிங்கத்துல எத்தனை சாமி இருக்கு? எத்தனை சாமி இருக்கு?
சிவனும் சக்தியும்.
சிவனும் சக்தி ரெண்டு பேரும் சேர்ந்தா தான் உலகம், அது வேற விஷயம்.
ஆ
நான் கேட்கறது பொதுவா ஒரு சிவலிங்கம் இருக்கு, அந்த சிவலிங்கத்துல எத்தனை சாமி இருக்கு?
ஆ எப்படி சொல்றீங்க?
சிவனும் சக்தியும் சேர்ந்தது அந்த லிங்கம் அப்படின்னுவாங்க.
ஆமா,
ஆமா. வேற எப்படி சொல்றீங்க?
சிவனும் சக்தியும் சேர்ந்தது எந்த உருவமும். இப்ப ஆஞ்சநேயரா கூட சிவபெருமான் ருத்ர அம்சம் தான் வந்துச்சு.
ம் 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 ஆமா
அப்ப சக்தி எங்க இருந்தாங்க? சிவனோட வாழலாம் இல்லையா? அவரை பின்தொடர்ந்து செல்வதே சக்தியினுடைய வேலை இல்லையா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப பொதுவா ஒரு சிவலிங்கம் இருக்குன்னா அதை எல்லாருமே நம்ம பாக்குறவங்க என்ன சொல்றோம்? சிவலிங்கம்னு சொல்றோம்.
ம்
ஆனா அந்த சிவலிங்கத்துல இன்னும் எத்தனை சாமி இருக்கு?
ம்
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
என்ன சொல்றீங்க?
ஏன்
ஐயாவுக்கு அதுல கோளாறு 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 ஐயா கோளாறு.
இந்த ராஜபாட்டு உள்ள போறாருங்க. நான் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கேன்.
இந்தா நிக்குது.
தண்ணி குடிக்கிறதா இருந்தாலும் சரி, மருந்து குடிக்கிறதா இருந்தாலும் சரி, இங்கே தான் குடிக்கணும், உள்ள போய் எதையும் குடிக்கக்கூடாது.
சரி. அப்படி ஒரு எண்ணம் உங்களுக்கு.
ஆமா, இல்லை ஒரு வயிற்று வலி வந்துருது, ஒரு காய்ச்சல் அடிக்குது, ஒரு மருந்தையே குடிக்கணும்னா இங்க இருந்தா.
சரி.
அவரா போல ஒரு டான்ஸ் கரப்பில் கூப்பிட்டோன்னு போறாரு.
இந்த பாத்தீங்களா, கேட்டோன்னா அங்கிருந்து வருது
அங்க நீங்க வர முடியாது, அங்கேயே இருந்து குடிக்க.
அப்படியே கூடிய சீக்கிரம் நம்ம சந்திப்போம்.
பாத்தீங்களா? நம்ம
ஐயாவுக்கு அதுல கோளாறு.
ஐயாவுக்கு அதுல கோளாறு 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 கோளாறு.
என்னையா என்ன இயக்கிற, எதுக்கே போட்டியா பேசுற,
என்னையே என்னையே கேட்கிறேன், என்னையே ஓட்டிக்க பேசுறேன்.
உங்க மாடு எங்கே இல்லை வேடு வரி, நீங்க வந்த வழி பார்த்து போகணும், வேடு வரி வேடு. இனிமேல் நீங்க கிளம்பி வாகனம் முடிச்செல்லாம் போக முடியாது.
ஆமா,
எங்கிட்ட ஒரு பஸ் வருது, ஏறி இப்படி கிளம்புங்க, மேலூர் போதா கிளம்புங்க போங்க. எங்களை போட்டு உயிரை வாங்காதீங்க.
குட்டியை பிடிச்சி கூட்டிட்டு போகாம போக மாட்டேன்ல.
குட்டியை பிடிக்கிறீங்களா?
ஆமா.
என்ன குட்டியா?
மான் குட்டியத்தை
சரி சொல்லுங்க,
என்ன சொல்ல சொல்றீங்க?
என்னமா சொல்லுங்க.
இல்ல என்னமா சொல்லுங்கன்னா மானை கொடுங்க.
இவர் என்ன உண்ணாவிரதம் இருப்பாப்புல ஒரு ஆளு.
போராட்டம் பண்ணிடுவார்.
அதுதானே.
ஏங்க மானு இல்லைன்னு அப்புறம் மானை கொடுக்கணும், இது என்ன வச்சு பேசுறிய?
ஆமா, மான் இருக்குல்லங்க, அதனால நான் வந்திருக்கேன்.
இல்லை வாங்க, நம்ம பாண்டி கோயிலில் காளியம்மா கோயிலில் நான் சத்தியம் பண்றேன், 4 கால் மான் இங்க இல்லைன்னு. நீங்க சத்தியம் பண்ணுவீங்களா?
அந்த மானே வள்ளேன்னு சொல்லி வாதம் செய்யாதே.
ஆ? எப்படிங்க உங்களை ஏத்தாம இந்த பஸ் நகராது. ஆமா, உங்களை ஏற்றி விடாம நாங்க விட மாட்டோம்.
கொடுத்து விடு மான, கொடுத்து விடு. எந்த வண்டி? பைக் நிக்குதா? அந்த வண்டியெல்லாம் கொஞ்சம் ஓரம் கட்டுங்க, போற மாதிரி.
அண்ணே, அதுல ஊருக்காரங்கிட்ட சொல்லணும், எங்கிட்ட நிப்பாட்டியானா நீ மரியாதையா பேசுன போயா வாயானா, எங்களை வந்து கையை காட்டுற நிப்பாட்டியானு.
ஆமா, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஊர்க்காரர்கிட்ட சொல்லியா எங்களை வந்து நாடகத்துல போட்டுங்கிற.
இல்ல மைக்கில் கூட சொல்ல சொல்லல, அந்த வண்டி எடுக்க சொல்லுங்கன்னு. தேவையில்லாத பேச்ச பேசிவிட்டு.
சரி விடுங்க விடுங்க விடுங்க.
மெண்டல் பிடிச்சாளா இருக்க.
ஆமா,
என்ன நிப்பாட்டியானா உன் வீட்டுல அம்மா
சரி சரி விடுங்க, அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான்.
சரி அண்ணே விடுங்கண்ணே விடுங்கண்ணே விடுங்கண்ணே.
விடுங்க விடுங்க. ஆமாம், கொஞ்சம் அந்த வண்டியில் எடுக்க சொல்லுங்கன்னு சொன்னா மைக்லேயே சொல்ல போறோம்.
எப்பயும் அப்படி பேசினா அதெல்லாம் தப்பு. அது யாரா இருந்தா
ஆமாம், நான் கூட என்னடா என்னமோ சொல்லிக்கிட்டு வர்றாரு.
என்னடா எதுக்கு சம்மந்தமே இல்லை. டிரைவர் வந்து எங்கிட்ட சொல்றதுக்கு அவசியம் என்னங்கிறேன்.
என்ன நிப்பாட்டியானா உன் வீட்டுல ஆடு மாடா மேய்ச்சோம் நிப்பாட்டியாங்கிற.
அவ்வளோதானே, வேற என்ன?
அண்ணே பஸ் அப்படியே நிப்பாட்டி நீங்க பூரா டிரைவர் மேல எழுதி கொடுங்கண்ணே.
நாடகத்தை நிப்பாட்டு அப்படிங்கிறேன். டிரைவர் இடைஞ்சலா இருக்கு.
டிரைவர் வந்து நம்மள நிப்பாட்டியா அப்படிங்கிறாரு.
நானே நம்ம வேடுவருக்கு சொந்தக்காரரா இருப்பார் போல.
வழி விடுங்கன்னு சொல்ல முடியானே.
அது அந்த அந்த பைக்கு ஓரத்துல தான் நிக்குது, திருப்பி போயிடலாம்.
அண்ணே இருக்கிறது கொஞ்ச நேரம், நீங்க அங்க அவரை சத்தம் கொடுக்குறீங்க, நமக்கு நேரம் வீணா போகுது.
அண்ணே விடுங்கண்ணே விடுங்கண்ணே போட்டேன்.
வாங்கினே வாங்கினே முடிச்சு விடுவோம்.
அண்ணே வாங்கண்ணே, போட்டு போட்டு வண்டி போட்டு வண்டி போட்டு அண்ணே முடிய போகுது, நல்லபடியாக முடியட்டும்.
அண்ணே டிரைவர் எல்லா ஊர்லயும் இப்படி கேட்காத, எல்லா ஊர்லயும் பொறுமையா இருக்க மாட்டோம் சரியா? பார்த்து போ.
விட்றா ஏன்
போயா பேசாம இங்க வந்து கை நீட்டிக்கிறேன்.
காலங்காத்தால ஏயா அந்த மாதிரி பண்றீங்க?
நானே கரெக்டு தானே?
ஆமாம், நானும் நம்ம வேணும்
இங்க வந்து கை நீட்டியானா?
ஆக மகனினுடைய அடையாளம் கேட்ட காரணத்தினாலே காயாத கானகத்தே நின்றுள்ளாமோ,
காயாத கானகத்தை நின்றாவும்
காயாத கானகத்தே நின்றுள்ளவன காரியே மேயாதமான் இது மேயாதமல்ல ஜாதிமா மேயாதமா மேயாதமா மேயாத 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 மேயாதமா சந்தனமும் உள்ள பொங்கமல பல பங்கரம் இன்ன சுடந்த பறந்த மேயாத மேயாத மேயாதமா காலக்குறவர் கண்மணி எனவர்கள் ஆழ மேயாதமா
காலக்கூறவர் கண்மணி எனவன் காணக்குயில் இந்த குருகுளுடைய மேயாதமா
தேரோ தெரியுமாவோ தேரோ தெரியுமா உள்ளர போதும் மேயாதமா
தேனும் பாலும் தெரியுமா தின்பதாமல் உள்ளதோடு மேயாதமா
நாயாத இருந்தாலும் அது தலையிலிருந்து பாயாத மா தலைமிருந்து பாயாதமா
மான்வார கண்டோதுண்டோ
மானார கண்டதுண்டோ
மீறி
அழகிய ஒரு மானார கண்டதுண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
மானையில யாரோ ஒரு பொம்பளை பிள்ளைய தெரியும்.
வேற
யாரு? ஹலோ
இவர் மான பிடிக்கிறது இயற்கைக்கு பிடிக்கல.
வா, சாமியை கும்பிடுடா, எல்லாம் நன்மைக்கு.
அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, தெளிவெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
அழகெல்லாம் முருகனே, அன்பெல்லாம் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே, அழகெல்லாம் முருகனே,
காலையில நாடகத்தையே முடிச்சு விட்டாரு இவரு. பழஞான பசியாலே பழனிக்கு வந்தவள், பழமுதிர் சோலையிலே பசியாறி நின்றவள்,
பழமுதிர் சோலையில் பசியாறு நின்றவள்,
பசியாறி நின்றவள். அழகெல்லாம் முருகனே, அருளெல்லாம் முருகனே, பொருளெல்லாம் முருகனே,
தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
குன்றெல்லாம் ஆள்பவள், புகழாக வாழ்பவள், குறவள்ளி காவலவள், குறிஞ்சிக்கு வேந்தனவள்.
புறவள்ளி காவலவள், உறிஞ்சிக்கு வேடவள்,
ஈராறு முகங்களிலே பேரருள் ஒளி வீசும், முகங்களிலே பேரருள் ஒளி வீசும். நாவாறு பாடுகிறேன் மனம் காணும் வேலனவள்.
அழகெல்லாம் முருகனே, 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 தெய்வமும் முருகனே, தெய்வமும் முருகனே.
அருளெல்லாம் தெளிவெல்லாம் முருகன். அரோகரா அரோகரா.
வள்ளி, உன்னை ஆட்கொள்ளவே வேடனாக இருந்தனா வேடனா உருமாறி வந்தேன்.
சுவாமி, ஓ
நீ என்னை அடையக்கூடிய காலகட்டாயம் காரணத்தினால் இப்பொழுது நம்முடைய திருமணம் ஏதே நட வேண்டும், ஏதேனும் வரும்.
என்றைக்கும் எனக்கு முதலிடம் தந்து வள்ளி தெய்வானை என்று உலகம் போற்றணும் சுவாமி.
தாரத்திலே இரண்டாம் தாரமாக இருந்தாலும் தரத்தில் முதல் தரம் நம்மை கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே இன்று முதல் பக்த கோடிகள் அனைவரும் ஆக வள்ளி தெய்வானை வள்ளி தெய்வானை என்று உன்னுடைய பெயரை முன்னுரை தெய்வார்கள். தந்தை மரம் கட்டி.
நாடு செழிக்க
நல்ல மழை பெய்ய வேணும், ஆனது செழிக்க வேணும், நல்ல மழை பெய்ய வேணும், ஒரு செழிக்க வேணும், ஞான தங்கமே ஒரு நல்ல வாழ வேண்டும்.
பட்டி பெருக வேணும், பாப்பான கொண்ட வேணும்,
பட்டி வரிகளும் வாழ்வாரம் வேணும், பெருக வேணும், ஞான தங்கமே ஒரு நல்ல வாழ வேணும்.
மந்திரம்
நித்திய ஜெய
சுபமங்களம்.
மங்களம்.
நாடகத்தை இதுவரையில் அமைதி காத்து கண்டு ரசித்த அன்பு கிராமத்தார்களுக்கும் விழா குழுவினர்களுக்கும் ஒளி அன்பொழி அமைத்த எங்களது பாலா சவுண்ட் சர்வீஸ் அன்பு நண்பர்களுக்கும் இந்த நாடகத்தை சிறந்த முறையில் ஒளிபதிவு பண்ணி கொண்டிருக்கும் எங்களது திருவிழ்க்கை உரிமையாளர் கண்ணன் அவர்களுக்கும் எங்களது நாடக கலை குடும்பத்தின் சார்பாகவும் நாடகத்தின் அமைப்பாளர் அன்பு அம்மா எஸ் ஓ செல்வராஜ் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றிகள். நன்றி வணக்கம் அவர்கள்.
அதான் சட்டம் எவ்வளவு கஷ்டம்.